தன்னம்பிக்கையை பற்றி புத்தர் கூறிய கதை இதோ. மிக பழங்காலத்தில் கௌதம புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு அழகிய வனத்தில் தங்கியிருந்தார். அந்த காலகட்டத்தில் பல மன்னர்களும் வணிகர்களும் சாதாரண மக்களும் புத்தரின் போதனைகளை கேட்கவும் மன அமைதியை பெறவும் அவரை தேடி வந்தனர். ஒரு நாள் ஒரு வயதான ஆனால் நன்கு உடையணிந்த மனிதர் தன்னை சுற்றியுள்ள உலகம் அறியாமல் தடுமாறிக்கொண்டே புத்தரை அணுகினார். அவர் பிறவியிலேயே குருடராக பிறந்தவர் என்பது விரைவில் தெரிய வந்தது. அவர் புத்தர் முன் வந்து பணிவுடன் தலைவணங்கி, ஐயா, நான் பிறவியிலேயே குருடன். இந்த உலகத்தின் நிறங்களையும் வடிவங்களையும் எழிலையும் நான் கண்டதில்லை. என் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நான் ஒரு பொருளை தெளிவாக காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னால் அது முடியுமா என்று கேட்டார். அருகிலிருந்த சீடர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஒருவர் மெதுவாக, குருடர் எப்படி பார்க்க முடியும்? இது சாத்தியமில்லை இல்லாத ஒன்று என்றார். புத்தர் புன்னகைத்து குருடரை பார்த்து, நிச்சயமாக முடியும். நீ பார்ப்பதற்கான வழியை காண்பிப்பேன் என்றார். குருடர் கண் கலங்கினார். உண்மையாகவா ஐயா? நான் என் வாழ்நாள் முழுவதும் இந்த உலகத்தை காண ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் ஒருபோதும் பார்க்க முடியாது என்று அனைவரும் சொன்னார்கள். நான் எப்படி பார்க்க முடியும் என்று கேட்டார். புத்தர் அமைதியாக பேசத் தொடங்கினார். மகனே, இந்த உலகத்தை பார்க்க வெறும் கண்கள் மட்டும் போதாது. உன்னிடம் வேறு ஒரு பார்வை உள்ளது. அதுவே உனது மனக்கண். உனது மனக்கண்ணால் நீ இந்த உலகத்தை மட்டுமல்ல, உன்னையே தெளிவாக காண முடியும். புத்தர் தொடர்ந்து விளக்கினார். உனது உடல் கண்கள் வெளிப்புற ஒளியை பிடிக்கின்றன. ஆனால் உன் மனக்கண் உள்ளே இருக்கும் ஒளியை பிடிக்கிறது. வெளிப்புற ஒளி நிலையானது அல்ல. அது மறைந்து போகலாம். ஆனால் உன் உள்ளே இருக்கும் ஒளி என்றென்றும் நிலைத்திருக்கும். உனக்கு தேவை அந்த ஒளியை பயன்படுத்தும் தன்னம்பிக்கை. குருடர் சற்று குழப்பமடைந்தார். ஆனால் தன்னம்பிக்கை என்றால் என்ன ஐயா? நான் எதை நம்புவது? புத்தர் விளக்கினார். தன்னம்பிக்கை என்பது நீ யார், உன்னிடம் என்ன சக்தி இருக்கிறது என்பதை முழுமையாக நம்புவது. அது உனது பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உனது பலங்களை கவனமாக செலுத்துவது. உனக்கு கண்கள் இல்லை என்பது உனது பலவீனம் அல்ல. அது உனக்கு மற்ற புலன்களின் கூர்மையை பெற ஒரு வாய்ப்பு. நீ கேட்கும் சக்தி, உணரும் சக்தி, சிந்திக்கும் சக்தி இவை அனைத்தும் உன்னிடம் வலிமையாக உள்ளன. அவற்றை பயன்படுத்து.
புத்தர் ஒரு குச்சியை எடுத்து தரையில் ஒரு வட்டத்தை வரைந்தார். மகனே, இந்த வட்டம் என்ன என்று உன்னால் சொல்ல முடியுமா? என்று கேட்டார். குருடர் தரையை தொட்டு உணர்ந்தார். இது ஒரு வட்டம் ஐயா. அதன் ஆரம்பமும் முடிவும் ஒன்றாகவே உள்ளன. மிகவும் சரி என்றார் புத்தர். கண்கள் இல்லாமல் இதை உன்னால் உணர முடிந்தால் உன் மனதின் ஆற்றல் எவ்வளவு பெரியது என்று கற்பனை செய். உனக்கு தேவை இந்த ஆற்றலை அடையாளம் கண்டு அதை முழுமையாக நம்புவது. தன்னம்பிக்கையின் முதல் படி இருளை ஏற்றுக்கொள்வது. புத்தர் தொடர்ந்தார். தன்னம்பிக்கையின் முதல் படி உனது தற்போதைய நிலையை முழுமையாக ஏற்றுக்கொள்வது. நீ குருடன் என்பதை ஏற்றுக்கொள். அதை ஒரு குறைபாடாக பார்க்காதே. மாறாக அது உனக்கு அளித்திருக்கும் தனித்துவமான சவாலாக பார். இந்த சவால்தான் உன்னை மேலும் பலப்படுத்தப் போகிறது. ஆனால் நான் எப்படி ஏற்றுக்கொள்வது ஐயா? ஒவ்வொரு நாளும் நான் தடுமாறும்போது, பிறரின் உதவியை நாடும் போதும் நான் ஒரு சுமையாக உணர்கிறேன் என்றார் குருடர் துக்கத்துடன். மகனே, உன்னை நீயே சுமையாக பார்த்தால் மற்றவர்களும் உன்னை அப்படித்தான் பார்ப்பார்கள். உனது நிலையை நீ ஏற்றுக் கொள்ளும்போதுதான் அதை மாற்றியமைப்பதற்கான வழியை உன்னால் கண்டறிய முடியும். நீ இருளில் இருக்கிறாய் என்று ஏற்றுக்கொள். அப்போதுதான் நீ ஒளியை தேட ஆரம்பிப்பாய். புத்தர் குருடருக்கு ஒரு எளிய தியான பயிற்சியை கற்றுக் கொடுத்தார். தனது மூச்சின் மீது கவனம் செலுத்துமாறு, ஒவ்வொரு மூச்சிலும் தன்னுடைய உடலை மனதையும் உணருமாறு கூறினார். குருடர் சிறிது நேரம் பயிற்சி செய்தார். இப்போது உனக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்டார் புத்தர். என் உடல் என் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் உணர்கிறேன். என் எண்ணங்கள் சற்று அமைதியாகின்றன என்றார் குருடர். இதுதான் தன்னம்பிக்கையின் ஆரம்பம். உனது உடலையும் மனதையும் நீ கட்டுப்படுத்த முடியும் என்பதை உணர்வது என்றார் புத்தர். தன்னம்பிக்கைக்கு பிறகு வரும் பெரிய எதிரி பயம் என்றார் புத்தர். நீ குருடன் என்பதால் உனக்கு அச்சம் இருக்கலாம். எதிர்காலம் பற்றி பயம், தனிமை பற்றி பயம், பிறரின் ஏளனம் பற்றிய பயம். அந்த அச்சம்தான் உனது மனக்கண்ணை மறைக்கிறது. ஆனால் நான் பயப்படாமல் இருக்க எப்படி முடியும் ஐயா? இந்த உலகம் என்னை போன்றவர்களுக்கு கருணையற்றது என்றார் குருடர். புத்தர் மெதுவாக, பயம் என்பது நிஜமல்ல. அது உன் மனதின் ஒரு சிருஷ்டி. நீ பயப்படும்போது நீ பலவீனமாக உணர்கிறாய். ஆனால் நீ தைரியமாக இருக்கும்போது நீ வலிமையாக உணர்கிறாய். பயத்தை நீ எவ்வாறு எதிர்கொள்கிறாய் என்பதில்தான் உன் சக்தி இருக்கிறது.
புத்தர் ஒரு கதையை சொன்னார். ஒரு நதி இருந்தது. அதன் கரையில் ஒரு படகோட்டி இருந்தான். ஒரு நாள் பெருமழை பெய்தது. நதி வேகமாக பாய்ந்தது. படகோட்டி பயந்து படகை எடுக்க மறந்துவிட்டான். ஆனால் மற்றொரு படகோட்டி, இந்த நதி வேகமாக பாய்கிறது என்பதால் என்ன, நான் அதை எதிர்கொள்வேன் என்று சொல்லி துணிச்சலுடன் படகை எடுத்தான். அவனே மறுகரையை அடைந்தான். நீயும் அப்படித்தான். பயத்தை எதிர்கொள்ள துணிச்சல் கொள். ஆனால் நான் எப்படி துணிச்சல் கொள்வது என்று அவர் கேட்டார். துணிச்சல் என்பது பயம் இல்லாதது அல்ல. ஒரு பயம் இருந்தும் அதை எதிர்கொள்வது. முதலில் சிறிய படிகளை எடு. உனது அன்றாட வாழ்க்கையில் உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய். உதாரணமாக, நீ வழக்கமாக பிறரை சார்ந்து செய்யும் சில வேலைகளை நீயே முயற்சி செய். அது உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும் என்றார் புத்தர். புத்தர் தொடர்ந்தார். நீ தன்னம்பிக்கையுடன் செயல்படத் தொடங்கும் போது உனது உலகம் மாறத் தொடங்கும். நீ இதுவரை பார்க்காத விஷயங்களை நீ பார்க்கத் தொடங்குவாய். உனது உள்ளுணர்வு கூர்மையாகும். உனது கேட்கும் சக்தி மேம்படும். உனது தொடு உணர்வு நுட்பமாகும். இவை அனைத்தும் உனது மனக்கண்ணுக்கு உணவாக அமையும். குருடர் புத்தரிடம் போதனைகளை ஆழ்ந்து உள்வாங்கினார். அவர் தனது குருட்டுத்தன்மையை ஒரு சவாலாக பார்க்கத் தொடங்கினார். அவர் தனது புலன்களை கூர்மைப்படுத்த பயிற்சி செய்ய ஆரம்பித்தார். அவர் யாரையும் சார்ந்து இருக்காமல் தனது அன்றாட வேலைகளை தானே செய்ய முயற்சி செய்தார். அவர் மெதுவாக ஆனால் உறுதியாக தனது அச்சங்களை கடந்து வரத் தொடங்கினார். சில மாதங்களுக்குப் பிறகு குருடர் மீண்டும் புத்தரை சந்தித்தார். இம்முறை அவர் தடுமாறவில்லை. அவரது முகம் அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருந்தது. ஐயா, என்றார் அவர், உங்களது போதனைகளை நான் ஒரு புதிய உலகைக் கண்டிருக்கிறேன். நான் இன்னும் கண்களால் பார்க்கவில்லை, ஆனால் நான் முன்னர் இருந்ததை விட தெளிவாக பார்க்கிறேன். எப்படி என்று கேட்டார் புத்தர். நான் எனது மனக்கண்ணால் பார்க்கிறேன். எனக்கு சுற்றியுள்ள ஒளி வேறுபாடுகளை நான் உணர்கிறேன். மக்களின் குரல்களில் உள்ள உணர்ச்சிகளை நான் அறிகிறேன். நான் தொடும் ஒவ்வொரு பொருளின் வடிவத்தையும் அமைப்பையும் நான் மனதிலேயே வரைந்து கொள்கிறேன். நான் இனி குருடன் என்று உணர்வதில்லை. நான் இந்த உலகத்தின் ஒரு புதிய பகுதியாக உணர்கிறேன். புத்தர் புன்னகைத்து, மகனே, இதுதான் உண்மையான பார்வை. உனது தன்னம்பிக்கை உனக்கு புதிய கண்களை கொடுத்திருக்கிறது. நீ இப்போது முழுமையான மனிதன் என்றார்.
புத்தர் சீடர்களை பார்த்து, இந்த குருடரை பாருங்கள், அவர் தனது பலவீனத்தை பலமாக மாற்றினார். நமது வாழ்வில் நாம் அனைவரும் ஏதேனும் ஒரு வகையில் குருடர்களே. சிலர் எதிர்காலத்தை பார்க்க முடியாமல் குருடர்களாக இருக்கலாம். சிலர் தங்கள் திறமைகளை பார்க்க முடியாமல் குருடர்களாக இருக்கலாம். சிலர் தங்கள் மகிழ்ச்சியை பார்க்க முடியாமல் குருடர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் இந்த குருடனைப் போல நமது மனக்கண்ணை திறக்க முடியும். நமக்கு தேவையானது நமது சக்தியை நம்புவது, நமது அச்சங்களை கடப்பதும், நமது பலவீனங்களை கடப்பதும், நமது பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை நமது பலங்களாக மாற்றுவதும் இதுவே தன்னம்பிக்கை. ஒவ்வொரு மனிதனும் தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களை வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளவும், உள் அமைதியை பெறவும், உண்மையான மகிழ்ச்சியை கண்டறியவும் உதவும் என்றார் புத்தர். குருடர் தனது தன்னம்பிக்கையால் வாழ்க்கையை முழுமையாக வாழத் தொடங்கினார். அவர் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகமாகவும் மாறினார். அவர் தனது வாழ்க்கையில் ஒவ்வொரு கணத்தையும் அனுபவித்து இந்த உலகத்தின் அழகை மனக்கண்ணால் கண்டார். இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது? தன்னம்பிக்கை ஒரு சக்தி. அது நம்மை அச்சங்களிலிருந்து விடுவித்து நம்மை வலிமைப்படுத்த உதவுகிறது. பலவீனங்களில் பலமாக்கலாம். நமது குறைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை மேம்படுத்தும் வாய்ப்புகளாக பார்க்க வேண்டும். உள்பார்வை முக்கியம். வெளிப்புற உலகத்தை விட நமது உள் உலகத்தில் நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பதே முக்கியம். பயத்தை போக்குதல். பயம் என்பது ஒரு மாயை. அதை எதிர்கொள்வதன் மூலம் நாம் அதை வெல்ல முடியும். புத்தரின் இந்த தன்னம்பிக்கை ஒருவரும் நம் இருக்கும் அபரிமித நாம் ஒவ்வொருவரும் நம் முன் இருக்கும் அபரிமிதமான ஆற்றலை உணர்ந்து அதை முழுமையாக நம்பி செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னவாக இருந்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையுடன் அவற்றை எதிர்கொண்டால் நீங்கள் புதிய வழிகளையும் புதிய உலகையும் நிச்சயமாக கண்டடைவீர்கள். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.